குடமுழுக்குகளை பொதுவாக Vadamozhi யில் மட்டும் ஏன் செய்கிறார்கள் அப்படிங்கிற கேள்விதான் அவருடையதாக அமைந்திருக்கிறது. இது வந்து நம்ம எல்லாருக்குமே இந்த சந்தேகம் என்பது இருக்கும். ஆண்டவனை பொறுத்தவரை மொழி பேதம் என்பதே கிடையாது. எல்லா மொழிகளுமே ஆண்டவனுக்கு புரியும். நம்ம வந்து ஒரு இங்கிலீஷ்காரன் வந்து ஒரு சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணுறேன்னு சொன்னால் அவனுக்கு தெரிஞ்சது எப்படி இருக்கும்? அவனுக்கு இங்கிலீஷில் தான் தெரியும். அவன் இங்கிலீஷில் ஒரு பிரார்த்தனை பண்ணுறான்னு சொன்னால் அவனுக்கு நடக்காதா என்ன? நிச்சயமாக அவனுக்குரிய பிரார்த்தனையை Iraivan கண்டிப்பாக நிறைவேற்றி வைப்பார். ஆண்டவனை பொறுத்தவரை மொழி பேதம் என்பது கிடையாது. இப்படி இருக்க ஏன் குடமுழுக்கிலே Vadamozhi யினை பிரதானமாக பயன்படுத்துகிறார்கள் அப்படின்னு சொன்னால், ஈஸியாக, அதாவது இந்த கால இளைஞர்களுக்கு புரிய வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். நம்ம போய் ஒரு கம்ப்யூட்டர், அதாவது ஒரு சாஃப்ட்வேரை பற்றி கற்றுக்குறோம் அப்படின்னு சொன்னால் முதல்ல லாங்குவேஜ் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க தெரியுமா? லாங்குவேஜ்னு சொன்னால் தமிழையோ ஆங்கிலத்தையோ அவர்கள் குறிப்பிடவில்லை. அந்த கம்ப்யூட்டருக்கு என்று சொல்லி ஒரு லாங்குவேஜ் அப்படிங்கிறத வச்சுருப்பா தெரியுமா? சீம்பா, சி ப்ளஸ் ப்ளஸ்ம்பா, ஜாவாம்பா, இந்த மாதிரி என்னென்னவோ பெயர்கள்லாம் இருக்கிறது. அடியேனுக்கு அந்த கணிப்பொறி அறிவியல் அறிவுங்கிறது கொஞ்சம் குறைவு தான். எதுக்கு சொல்கிறேன்னு சொன்னால், அந்த கம்ப்யூட்டரை இயக்குவதற்கு அதற்கான மொழி என்பதை தனியாக வைத்திருக்கிறார்கள் தானே.